வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் செட்டிநாடு ரசம் எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: தனியா 2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 3/4 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தக்காளி 1, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, நெய் சிறிதளவு, புளி சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு. முதல்ல இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். புளியை ஊற வச்சுட்டு அதை நம்ம கரைச்சி வச்சுக்கணும். ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தனியா, மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து வறுத்துட்டு ஒரு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கணும். ஒரு வாணலியில் நெய் விட்டு கடுகு, ஜீரகம் தாளிச்சிட்டு அது கூட தக்காளியை போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு கிளறிட்டு கொஞ்சம் புளி தண்ணி விட்டு உப்பு போட்டு அது கூட தேவையான அளவு அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர் அதையும் போட்டு கிளறி ஒரு கொதி விட்டு இறக்கி கொத்தமல்லி தூவினாக்க செட்டிநாடு ரசம் தயாராகிடும். Thank you.